ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்ட்டாகவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். உள்ளளவும் உன் நினைவே. நினைவு இருபத்தி நான்கு. மறுநாள் அனுராதா வீட்டிற்கு வந்த மதுரை மாமியோ அவளிடம் வாங்கிய கேசட்டை நீட்ட அவளோ, ஏ மாமி, உங்ககிட்ட என்னென்ன கேசட் இருக்கு என்றாள் ராதா. நிறைய இருக்குடி அலமு, மாமா வாங்கி குவிச்சு வச்சிருக்கார். புது புது அர்த்தங்கள், சிவப்பு ரோஜா, மெல்ல திறந்த கதவு என்று அவர் அடுக்கிக் கொண்டே செல்ல பொறுமை இல்லாதவளாய், கிழக்கே போகும் ரயில் வச்சிருக்கேளா, அப்புறம் இளமை காலங்களும் வச்சிருக்கேளா என்றாள் சட்டென்று. கிழக்கே போகும் ரயிலா, மாமாட்ட தாண்டி கேட்கணும் என்று சென்றவர் தேடி எடுத்து கொண்டு வந்து தந்துவிட்டும் சென்றார். அனுராதாவோ, நேற்று பிறந்தநாள் விழாவிற்கு வந்த அவர் வீட்டு உறவினர்கள் எல்லாம் போயிருப்பாளா தெரியலையே, இப்போ இலக்கியன்கிட்ட எப்படி பேசுறது என்று குறுக்கும் நெடுக்குமாக நடந்து யோசித்தவள் மேஜையில் இருந்த கேசட்டை கண்டவுடன் யோசனை தோன்ற வேகமாக எடுத்து போட்டுவிட்டு தொலைபேசியில் இலக்கியன் வீட்டுக்கு தான் தொடர்பு கொண்டாள். எடுத்தது என்னவோ மாறன் தான். ஹலோ என்க. தூதுப்போ ரயிலே ரயிலே துடிக்குதொரு குயிலே குயிலே என்னென்னவோ என்னெஞ்சிலே என்று கிழக்கே போகும் ரயில் பாடல் ஒலி கேட்க புருவங்களை சுருக்கி அவன் யோசிக்கையிலே அங்கு வந்த மரகதமோ, என்னாச்சுடா, எதுக்கு அப்படி முழிக்க, ஊருக்கு போன எல்லாம் நல்லபடியா போய் சேர்ந்துட்டாங்கல்ல என்று அவன் கையை பற்றி உழுக்க அவனோ சட்டுன, இல்லம்மா ஏதோ ராங் கால் என்று கட் செய்து விட்டு செல்ல முற்பட, அப்படியா, இதுக்கு முன்னால் இது போல வந்தது இல்லையே, அப்படி என்ன சொன்னாங்க என்றார் மரகதம். ம், தூது போ ரயிலே ரயிலே துடிக்குது ஒரு குயிலே குயிலேன்னு சொன்னாங்க, போதுமா என்று கூறிவிட்டு திரும்ப அவன் முன் அதிர்ந்த விழிகளுடன் நின்றிருந்தான் இலக்கியன். அவனை அவ்வாறு கண்ட பின் தான் மாறனுக்கு ஏதோ உரைக்க, பிரதர் என்று அழுத்தமாக இலக்கியன் அழைக்கையிலே தொலைபேசி மீண்டும் அலறியது. அதை மரகதம் பற்ற செல்ல அலறி அடித்து கொண்டு ஓடி சென்று பற்றினான் இலக்கியன். அதில் நடப்புதோ மார்கழி மாசம், தையிலே நிச்சயதார்த்தம், நாதஸ்வரம் மேளம் வரும், நெதமும் நெல்ல சோறாக்கி நெத்திலி மீன குழம்பாக்கி மச்சான் வந்தா ஆக்கி கொடுப்பேன், மாறில சாஞ்சு புதையல் எடுப்பேனே என்க. அதை கேட்டு இதழ் கடித்து புன்னகை செய்தவனோ எதிரில் நின்று தன்னை உற்று நோக்கி கொண்டிருக்க மரகதத்தை கண்டவுடன் வேண்டா வெறுப்பாக தொடர்பை துண்டித்து விட்டு அவன் நகர முற்பட, இப்ப யாரு என்றார் மரகதம். அதே ராங் கால் தான் என்றான் இலக்கியன். இப்ப என்ன கேட்டாங்க என்றார் மரகதம். அது அது என்று அவன் திருதிருவென விழிக்க மீண்டும் சினுங்கியது அவர்கள் தொலைபேசி. அப்போது அதென்ன நீங்க எடுத்தா மட்டும் ஒரே ராங்கலா வருது என்றவர் சட்டென மரகதம் எடுக்க அதில் வீரபாண்டி கோயிலிலே வருகிற தை பொங்கலிலே வேண்டியபடியே பொங்கலும் வச்சு கேட்டதையெல்லாம் கொடுக்கிற சாமிக்கு என்க அன்னை உற்று நோக்கி கேட்பதை பார்த்த மாறனும் இலக்கியனும் திருதிருவென விழித்து கொண்டே என்ன என்றான் இலக்கியன் மரகதத்திடம். ஏதோ வீரபாண்டி கோவில்லேன்னு பாட்டு ஓடுதுடா, என்னடா அது என்க. அது வேற ஒன்றும் இல்லை மாதாஜி, ஏதாவது நேர்த்திக்கடன் செலுத்தாம வச்சிருக்கீங்களா நம்ம பாண்டி முனிக்கு என்றான். ஆமாடா அது நிறைய இருக்கு என்றார் மரகதம். அதான் பாண்டிமுனி நேர்த்திக்கடனை செலுத்த சொல்றாரு, வருகிற தை மாசம் பொங்கல் அன்னைக்கு கெடா வெட்டி பொங்கல் வைப்பீங்களாம் என்றான் இலக்கியன் திருட்டு விழி விழித்தவாறு. கேட்ட மரகதமோ சாமி என்ன ஃபோன் பண்ணியா சொல்லும் என்று தொலைபேசியை பார்க்க, ஆமா நீங்க வைக்கிற பொங்கலுக்கு குதிரையை எடுத்து வந்து நேராவா சொல்லுவாரு என்றான். ம் அதுவும் சரிதான், சங்கீத சித்திக்கிட்டது சம்பந்தமா பேசுறேன் என்று செல்ல அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சு விடும் முன்னரே, ஏண்டா மாறா நம்ம வீரபாண்டிக்கு பாயசம்ல படைப்போம், இவர் பொங்கல் வைக்க சொல்றாரு என்றவுடன் ஆத்திரமான இலக்கியனோ, நீங்க பொங்கலே வச்சாலும் பாயாசம் மாதிரி தான் இருக்கும், அதுல சந்தேகம் வேறயா, போங்க போய் என்னத்தையும் ஒண்ணு வைங்க என்றவன், சீ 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 என்ன ஒரு மட்டமான குடும்பமா இருக்காங்க, ஒரு வயசு பையனால இந்த வீட்டுல நிம்மதியா ஒரு லவ் கூட பண்ண முடியலையே என்று தலையாட்டி கொண்டு நின்றான். அப்போது மீண்டும் தொலைபேசி ஒலிக்க யாருமில்லை என்று எண்ணிய இலக்கியன் உற்சாகமாக அட்டன் செய்து, ஹலோ ராதுமா என்க. இனி வேற யாராவது உங்க வீட்டுல என் போன் அட்டன் பண்ணினானா அப்புறம் நான் மனுஷன் இருக்க மாட்டேன் பாத்துக்கோங்க. எத்தனை தடவை ஃபோன் செய்யறது? உங்க வீட்டுல மத்தவாளுக்கு வேற வேலையே இல்லையா? போனை சுத்தியே உட்கார்ந்துருப்பாளா என்றதும் என்ன மாதிரியே யோசிக்கிறா என் செல்ல குட்டி என்று போன் ரிசீவரை டெஸ்ட் சுத்தியவன், ஆமா ராதா அதையே தான் நானும் நினைச்சேன் என்றான். சரி விடுங்கோ, என் மூடே ஸ்பாயில் ஆயிடுத்து, செத்த நேரத்துல அம்மா வேற வந்துடுவா, சொல்ல வரத சொல்லிடுறேன், நாளைக்கு காலேஜ் போகணும், அதனால சிஎம்டிஎம் ஸ்டேஷனுக்கு வந்துருங்கோ, டிலே பண்ணிடாதில், இல்லைன்னா நீங்க நினைச்சாலும் என்ன பார்க்க முடியாது பார்த்துக்கோங்கோ என்றாள். இல்லை இல்லை ராதா அப்படிலாம் சொல்லாத, வந்துருவேன் I promise என்றான். ம் இது நல்ல பிள்ளைக்கு அழகு என்றவள், சரி வச்சிரட்டுமா என்க. ம் சரி ராதா என்றான். ஐயோ பெருமாளே என்று தலையில் அடித்தவள், மறந்துட்டேளா என்றாள். இல்ல ராதா ஞாபகம் இருக்கு, இப்போவே அலாம் வச்சிடுறேன், ஷார்ப்பா எயிட் இல்ல இல்ல செவன் தேர்ட்டிக்கெல்லாம் அங்க இருப்பேன் என்றான். அவளோ நொந்தவாறு இதழ்களை வளைத்தவளோ, மடு சாம்பிராணிகளா நீங்க என்று ரிசீவரில் அழுத்தமாக ஒரு முத்தம் வைத்துவிட்டு வைத்தாள். மீண்டும் அவள் முத்த சத்தத்தை கேட்டவனுக்கோ நேற்று அவள் கொடுத்தது நினைவுக்கு வர உடல் முழுவதும் குசு சிலிர்த்தது.
ரிசீவரால் நெற்றியை தட்டியவன், அவ முன்னால் இருந்ததா மைண்ட் பிளாங்க் ஆகுதேன்னு பார்த்தா அவ குரலை கேட்டா கூட அப்படிதான் ஆகுது. அட்லீஸ்ட் ஃபோன்லயாவது கண்ணே மணியே முத்தேன்னு பேசலான்னு பார்த்தா நல்லா தெரிஞ்சது ஒரே ஒரு லாங்குவேஜ், அது கூட மறந்துடுது என்று நொந்து கொண்டான். திரும்ப கால் செஞ்சா என்ன? இல்ல அவ வீட்டில் வேற யாராவது எடுத்தாங்கன்னா என்று மனமில்லாமல் வைத்துவிட்டு அவன் செல்ல அங்கு அவளோ தன்னையே எண்ணி வெக்கிக் கொண்டாள். அவளுக்கே புரியவில்லை யார் தந்தது இந்த அதீத உரிமை உணர்வை அவன் மேல். இத்தகைய உரிமையை என் தாய் தந்தையர் மீது கூட நான் காட்டியது இல்லையே என்று எண்ணியவள் அவள் காதல் சேட்டைகளை செய்யும் வேளையில் அவன் வெக்கத்தை மறைத்து தடுமாற்றத்துடன் நெளிவதும் அவள் கோபம் கொள்ளும் வேளையில் அவன் திருதிருவென விழிப்பதையும் எண்ணியவள் அழகு நீலா நீங்க என்று மனதினுள் சிலாகித்துக் கொள்வாள். அதே நேரம் அவனோ அவள் இதழ் தீண்டலின் போது நொடி பொழுதே ஆயினும் அவள் இதழின் மென்மையை எண்ணியவனுக்கு பன்னீர் ரோஸ் போல சாஃப்டா இருக்கிறா, நம்மளை பாரு பாறையை போல இருக்கிறோம் என்று ஒரு முத்தத்திற்கே மனதினுள் பெரும் யுத்தம் நடத்தினர் இருவரும். அறைக்குள் வந்த மாறனோ, என்னடா மூஞ்சி பிரகாசமா இருக்கு, அவுட்டிங்கா என்றான். ஆமாம் பிரதர், நாளைக்கு என்றவன், பிரதர் எனக்கும் எப்படியாவது உன்னை போல தாடி மிச வளரணும், ஏதாவது ஐடியா கொட என்றான். ஏண்டா உன் ஆளோட அவாயெல்லாம் எப்படித்தானே இருக்கா, இதை போலவே இருக்க வேண்டியதானே என்றான் மாறன். இல்ல பிரதர், அவன் நான் லைட்டா மீச தாடி வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னான் என்றான். ஓ அப்படியா, அப்போ வளருதோ இல்லையோ டெய்லி ரேசர் போடு, கொஞ்ச நாள்ல வளர ஆரம்பிச்சிடும் என்றான். கொஞ்ச நாள்லையா, அப்போ நாளைக்குள்ள எதுவும் வளராதா என்றவனே அதிர்ந்து பார்த்த மாறனும், டேய் செடி கூட வச்ச உடனே மரமாகாது, கொஞ்சம் பொறுக்கணும், முதல்ல சொல்றதை செய் என்றான் சற்றே கடுமையாக. சரி பிரதர் என்று இலக்கியன் ஏதோ கேட்க முற்பட அவன் முன் ஒரு கண்ணாடி உண்டியலை வைத்திருந்தான் மாறன். என்னது பிரதர் என்க? இனி ஐடியாலாம் ஃப்ரீயா கொடுக்க முடியாது, ஆஃபீஸ் வேலையை விட உனக்கு தான் என் மூளையை அதிகமாக யூஸ் பண்ண வேண்டியிருக்கு, ஸோ இதில் பத்து ரூபா போட்டாதான் ஐடியா என்று அண்ணனே அதிர்ந்து விழித்த இலக்கியனும், உன்னை முழுக்க முழுக்க அப்பா மாதிரி நினைச்சேன், மரகதத்துக்கும் புள்ள நிரூபிச்சிட்ட, எப்படியோ போ என்று ஐம்பது ரூபாயை போட இப்போது அதிர்ந்து விழிப்பது மாறனின் முறையாயிற்று. நாளைக்கு அவுட்டிங் போக போறேன்ல, ஸோ நிறைய ஐடியா தேவைப்படும் என்றான் இலக்கியன் பாவமாக. தலையில் அடித்த மாறனும் சரி கொடுத்து தொலைக்கிறேன் என்று சில பல யோசனைகளை வழங்க, அது மட்டும் அல்லாமல் அவள் கலாச்சாரம் சம்பந்தமான சில காதல் கதைகளையும் விஷயங்களையும் கூறினான். அதை கவனமாக கேட்ட இலக்கியனும், thanks brother, நாளைக்கு பாரு அவளை எப்படி இம்ப்ரெஸ் பண்றேன்னு என்றான். யாரு நீ?
கிழிச்ச. அவளை பார்த்த உடனே பேனு முழிக்க போற, அதுக்கு இவ்வளோ ஹோம்ஒர்க் தேவையா என்றான் மாறன். அது என்னவோ உண்மைதான் பிரதர், அவளை பார்த்தாலே ஃப்ரீஸ் ஆயிடுறேன், ஏன்னு எனக்கே புரியல என்றான். அவனை பார்த்து மென் புன்னகை செய்த மாறனோ, சில சமயம் அதீத காதல் இருக்கிற இடத்துல அப்படித்தான் ஆகும், தப்பில்லை. ஒரு ஆண் ஒரு பெண்ணிடத்துல வெக்கப்படுறானா அவ அவனுக்குள்ள ஆழமா வந்துட்டான்னு அர்த்தம். அதே சமயம் ஒரு பொண்ணு ஒரு ஆண்கிட்ட அதிக உரிமையோட இருக்கானா அவனும் அவளுக்குள்ள ஆழமா வந்துட்டான்னு அர்த்தம். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ஆழமா நேசிக்கிறீங்க, அதனோட வெளிப்பாடுதான். உண்மையை சொல்லு, அனுராதா உன்கிட்ட எவ்வளவு உரிமையா இருக்கிறது உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா என்றவுடன் வேகமாக பதில் வந்தது இலக்கியனிடமிருந்து. ரொம்ப பிடிச்சிருக்கு பிரதர் என்றான். ம், அதே சமயம் உன்னோட இன்னோசென்ஸ ராதா நிஜமா வெறுக்கிறான்னு நீ நினைக்கிறியா? நிச்சயம் கிடையாது. சொல்லப்போனா அவளுக்கு உன்னோட இந்த இன்னோசென்ஸ் தான் அதிகம் பிடிச்சிருக்கும். அதான் உன்னை அதை வச்சு சீண்டி பாக்குறா. நீ கொஞ்சம் கெத்தா ரியாக்ட் மட்டும் பண்ணி பாரு, தலை தெறிக்க ஓடிடுவா என்றான். அவசியமே இல்ல, அவகிட்ட தோத்து போறது கூட ஒரு விதமா ஹாப்பியா தான் இருக்கு பிரதர். அப்புறம் அவ என்ன சீண்டிட்டே இருக்கான்னு எனக்கே தெரியும். சொல்லப்போனா ஆரம்பத்துல அவளோட இந்த கேரக்டர் எனக்கே ஷாக்கிங்கா தான் இருந்தது. அப்புறம் தான் புரிஞ்சது அவ என்கிட்ட மட்டும்தான் அப்படி இருக்கிறா. அவளோட இந்த முகம் எனக்கு மட்டும்தான் தெரியும். அவளோட அந்த பெருச்சல்லிங்கள் கூட தெரிய வாய்ப்பில்லை என்று கூறியவாறு மெய் மறந்திருந்தான் அவள் நினைவில். அவளோ அங்கு என்றைக்கும் அல்லாமல் இன்று நாளை அணிய ஆடை அணிகலன்களை தேர்வு செய்தும் தலைக்கு வைக்க பூவையும் அவனுக்கு எடுத்து செல்ல பலகாரங்களையும் அன்னை அறியா பதுக்கி வைத்து கொண்டிருந்தாள். பனிரெண்டு மணி ஆகிவிட்டது. தூக்கம் வரவில்லை. நீண்ட நாட்களுக்கு பின் சந்திக்கப் போகிறோம் ரயில் நிலையத்தில் என்று எண்ணியவள் புரண்டு புரண்டு பார்த்து விட்டாள். தூக்கம் வந்தால் தானே. கண்ணுக்குள்ள உட்கார்ந்துண்டு என் நித்திரையை கெடுக்கிறேன் என்றாள். அவனோ கண்ணாடி முன் ஏதோ செய்து கொண்டிருக்க இரவு ஒரு மணிக்கு விளக்கு ஒளிர்வதை கண்களை மூடியிருந்தாலும் உணர்ந்த இளமாறனோ கடினப்பட்டு அயர்வில் இருந்த அவன் இமைகளை திறக்க இலக்கியனோ சவரம் செய்து கொண்டிருந்தான். டேய் என்னடா சீர என்றான் மாறன் அதிர்ந்து. பார்த்தா தெரியல, ஷேவிங். பட் பிரதர் இதோட த்ரீ டைம்ஸ் பண்ணிட்டேன், நிச்சயம் வளரும்ல என்க தலையில் அடித்து கொண்டான் மாறன். பின்பு ஏதோ யோசித்து விட்டு ஷேவிங்கை விட தூங்கினாதான் நல்லா வளரும் என்றான். அப்படியா என்று வேகமாக வந்து போர்த்தி கொண்டவன், அப்படி பார்த்தா அவனை விட எனக்கு தான் அதிகமா வளர்ந்திருக்கணும் என்று எண்ணிக்கொண்டே, பிரதர் நீ சொன்னியே பைக் எடுத்துட்டு போக சொல்லி, அப்போ ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்கும்போது பாடி டச் ஆச்சுன்னா அவ என்ன தப்பா நினைக்க மாட்டாளா என்றான் மாறனின் டி ஷர்ட்டை திருகியவாறு. யார் அவளா? அப்படி ஆகலனாதான் தப்பா நினைப்பா என்றான் மாறன் அமைதியான குரலில். இலக்கியனோ என்னதுடா என்க அவன் கையை தட்டிவிட்ட மாறனோ, நான் அண்ணன்டா, அந்த மரியாதை கொஞ்சமாவது இருக்கா உனக்கு என்றான். அது உன் தப்பு, உன்னை யார் எனக்கு அண்ணனா பிறக்க சொன்னா என்றவன், பேசாம வேற ஏதாவது நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கலாம், தெரியாம இங்க வந்து மாட்டிக்கிட்டேன் என்று போர்வையை போர்த்தி தூங்க ஆரம்பித்தவனை வெளியே அகலாமல் பார்த்திருந்தான் மாறன். நினைவு இருபத்தி ஐந்து. மறுநாள் மூன்று முறை ஷாம்பு தேய்த்து இரண்டு முறை சோப்பு போட்டு பல் துலக்கி தயாராகி கொண்டிருந்த இலக்கியனை நக்கலாக பார்த்து சிரித்து கொண்டே கையில் காஃபி கப்புடன் அறைக்குள் நுழைந்தான் மாறன். வந்தவன், என்னடா அதிசயமா இருக்கு, குளிச்சியா என்றான். அவனை ஏறிட்டு பார்த்த இலக்கியனோ, நான் நல்ல மூடுல இருக்கேன், சோ எக்ஸ்கியூஸ்ட், போய் தொலை என்றவன், ஏமாறா பக்கத்துல நின்னா மணக்கிறனா என்றான். அவனை உற்று நோக்கிய மாறனுக்கே என்னவோ இன்று இலக்கியன் மிக அழகாக தெரிந்தான். இருப்பினும் இதழ்களில் புன்னகையை மறைத்து, ம் not bad, looking quite good என்றவன், அவ சும்மாவே இவனை அழகா அழகுன்னு சொல்லிட்டு தெரியவா, இன்னைக்கு என்ன டிராமா பண்ண போறாளோ தெரியல என்று மின் புன்னகை செய்தவாறே இலக்கியனை மீண்டும் நோக்க அவனோ கழுத்தின் இரு பக்கமும் பிடரியிலும் பர்ஃப்யூம் ஸ்ப்ரே செய்து கொண்டிருந்தான். அதை கண்டு புருவம் சுருக்கிய மாறனோ இலக்கியன் கையை பற்றி, இலக்கியா என்ன இதெல்லாம்? டேய், அந்த பொண்ணு இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கா, நீ இன்னும் பிஸ்னஸ்ல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட கத்துக்கல. பசங்க அட்லீஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது லைஃப்ல செட்டில் ஆகணும். என்னதான் டீப் லவ்வா இருந்தாலும் அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. அநேகமா நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன் என்றான் மாறன். அதிசயமாக அண்ணன் கூறியது உடனே விளங்கிற்று இலக்கியனுக்கு. ஐயோ பிரதர், நீ வேற ஏண்டா? இருந்தாலும் நீ என்கிட்ட நிறைய எதிர்பார்க்கிற போல. தப்பில்ல, ஆனா உண்மை ஒரு கிஸ்ஸுக்கு இங்க ஓராயிரம் பல்ட்டி அடிக்க வேண்டியிருக்கு பிரதர். இதுல நீ வேற வயிற்றுச்சல கிளப்பிட்டு. வாய்ப்பில்ல ராஜா என்பது போல் பார்த்த இலக்கியனை பார்த்து சட்டென ஹஹாவென சிரித்த மாறனோ கட்டி பிடித்து, have a nice data, all the best என்றவன், காசு எதுவும் வேணுமா என்றான். இல்ல, என்கிட்ட இருக்கு, thanks என்று இலக்கியனோ, நேத்து உன் பாக்கெட்ல இருந்து ஐயாயிரம் ரூபாய் எடுத்தேன் என்றான் கண்ணாடி முன் நின்று சீப்பால் தலையை வாரியவாறு. மாறனோ அவனை முறைக்க, சாரி பிரதர், உனக்கு ரியாக்ட் பண்ண எனக்கு டைம் இல்லை, நைட்டு மீட் பண்றேன் என்றவாறு ஓடினான். அதானே, இவன் அது திருந்துவதாவது என்று இரு பக்கமும் தலையாட்டியவாறு நின்றிருந்தான் மாறன். ரயில் நிலையத்துக்கு வந்துவிட்டான் இலக்கியன். வழக்கமான நிலையம்தான், பழக்கமான இடம்தான். இருப்பினும் நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்ததால் புதிதாகவும் அழகாகவும் தோன்றியது. வந்து முப்பது நிமிடத்தை தாண்டியது. அவளை காணவில்லை. பொறுமை இல்லை. ஒருவேளை பிளான்ல மாற்றம் இருக்குமா? இல்லை நான் தான் அவன் சொல்லும்போது சரியா கேட்கலையா என்று எண்ணியவன் யோசிக்கவில்லை.
நிலையத்தில் இருந்த போன் பூத்திலிருந்து ஒரு வேகத்தில் அவள் வீட்டிற்கு கால் செய்து விட்டான். ரிங் செல்ல ஆரம்பித்தது. அப்பொழுதுதான் உணர்ந்தான், காலை வேளை ஒரு கால் அவள் அப்பா அம்மா எடுத்தால் என்று எண்ணியவாறே யோசி இலக்கியா யோசி என்று தனக்கு தானே கூறிக்கொண்டிருக்க அவன் எண்ணத்தை பொய்க்காமல் எடுத்தது சாஸ்திரி ஐயர்தான். ஹலோ, யாரது என்றார். ஐயோ என்றவாறு கண்களை இறுக மூடி திறந்தவன் சட்டென பாக்கெட்டில் இருந்த கைக்குட்டை எடுத்து போன் ரிசீவரை மூடி, ஹலோ, நாங்கள் மெட்ராஸ் முனிசிபாலிட்டியிலேருந்து கால் பண்ணுறோம் என்றான். முனிசிபாலிட்டியா? என்ன விஷயமா கால் பண்ணேல் என்றார் சாஸ்திரிகள். அது அது ஆ கருத்து கணிப்பு எடுக்க கால் பண்ணோம். உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் என்றான். மூன்று பேர் என்றார் சாஸ்திரி. எல்லாரும் வயசு, அப்புறம் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்லுங்க என்றான். பொண்ணா? இன்னைக்கு பொண்ணு இருக்கிறத சொல்லவே இல்லையே, உங்களுக்கு எப்படி தெரியும் என்றார் தலையில் ரிசீவரால் தட்டியவன். போன தடவை எடுத்த கருத்து கணிப்பில் இருந்தது. சரி சொல்லுங்க, கல்யாணம் ஆயிடுச்சா என்க. இல்லை என்றார். ஓ அப்படியா, ஏதாவது இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணி வைக்கிற ஐடியா இருக்கா உங்க பொண்ணுக்கு என்றான். நான் ஏன் இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணும் அவசியம் என்ன என்றார். இது அங்கு அன்னையிடம் தலை பின்னிக் கொண்டிருந்த அனுராதாவுக்கு எதையோ உணர்த்த காதுகளை கூர்மையாக்கினாள். அது இல்லை ஐயரே, இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணா கல்யாணத்துக்கு நல்ல மாப்பிள்ளை நாங்களே பார்த்து கொடுக்கறது மட்டும் இல்லாம முழு செலவும் கையில ஒரு லட்சம் பணமும் கொடுப்போம் என்றான். ஓ அப்படியா, கருத்து கணிப்பு எடுக்கிறவா எப்ப இருந்து கல்யாணம் பண்ணி தர ஆரம்பிச்சேல்? அதுவும் இந்த ஸ்கீம் எப்ப இருந்து அமலுக்கு வந்தது சொல்லுங்க, நான் செக் பண்றேன் என்க. கால் டிஸ்கனெக்ட் ஆன சத்தம் வர ரிசீவரை கீழே வைத்தவரிடம் என்னென்ன ஆச்சு என்றார் அம்புஜம். ஏதோ ராங் கால், தப்பா கால் பண்ணிட்டு கருத்து கணிப்பு அது இதுன்னு கதை விடுறா என்றார். அங்கோ இலக்கியனோ தொலைபேசியை முறைத்து பார்த்துவிட்டு வெளியே வர அவனுக்கு பின் கால் செய்ய நின்றவன் வாய்க்குள் சிரித்தவர் நின்றிருந்தான். அவனை கண்ட இலக்கியனோ மீண்டும் உள் சென்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து என்று வரிசையாக நம்பரை அழுத்திவிட்டு அவனை முறைத்தவாறு வெளியில் வர, ஹாய் இலக்கியன் என்றாள் வைஷு. ஹே வைஷு, நீதானா என்றவன், அதான் என்னடா பூத்துக்கு புடவை கட்டி விட்டாங்களான்னு பார்த்தேன் என்றான். இலக்கியன் என்று அவள் அவனை முறைக்க, ஹாய் இலக்கியன், ஹாய் வைஷு என்று மீண்டும் ஒரு குரல் கேட்க திரும்பினர். அங்கு ரூபாலியும் புடவையுடன் நிற்க வைஷுவோ அவளுக்கு எப்படி இருக்க என்றாள் புருவங்களை உயர்த்தி. பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, நீ ஒரு ஜப்பியான ஃபிகரு, அவ ஒரு சப்ப ஃபிகரு, அவ்வளோதான் என்றவன், ஏய் அப்போ இன்னைக்கு ராதாவும் சாரியா என்றான். அது எனக்கு தெரியாது என்று கூறும்போதே கண்டுவிட்டனர். மேம்பாலம் படிகளில் தலையே இருந்த புடவையை ஒரு கையால் தூக்கி கொண்டு இறங்கிய அனுராதாவை வாய் பிளந்து பார்த்து நின்றான் இலக்கியன். உங்க மாமி என்ன ஃபிகரு என்றாள் வைஷு. ஃபிகரா என்றான் விழிகளை அவள் மேலிருந்து விலக்காமல். அதான் படியில் இறங்கி வர்றாளே அந்த ஃபிகரை தான் என்க. அப்படியா, நல்லா பாரு வைஷு, வானத்திலிருந்து தேவதை இறங்கி வர்றது போல தெரியல என்றான். ரூபா வைஷாலியை நோக்க, கவிதையாமா என்றாள். ஓ இருக்கட்டும் இருக்கட்டும் என்றாள் ரூபா. அப்பொழுதே அவர்களை நெருங்கியிருந்தாள் ராதா. சாரி, ரொம்ப நாழி எடுத்தா இலக்கியன் என்றாள். ஹலோ மேடம், பின்னாடி நாங்களும் இருக்கோம், நாங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சு என்றாள் வைஷு. சாரிடி, ரொம்ப நாழி எடுத்தா என்றவள் அவர்கள் பதிலை எதிர்பாராமல் சாப்பிட்டேலா இலக்கியன் என்றாள். ம், நான் வெறும் நாலு இட்லி தான் சாப்பிட்டேன் ராதா என்றாள் வைஷு. கையெடுத்து கும்பிட்டு விட்டான் இலக்கியன். ரெண்டு மாசம் ஆச்சு நாங்க இப்படி உட்காந்து பேசி. ப்ளீஸ் அப்படி ஓரமா போய் உட்காந்தீங்கன்னா உன்னோட முதல் குழந்தைக்கு நாங்களே பேர் வைக்கிறோம் என்றான் கெஞ்சலாக. சரி என்று விட்டு எழுந்தவள், அம்மா என் முதல் குழந்தைக்கு நீங்க பேர் வைக்கணும் என்றாள் வைஷு. வேண்டாம்னா நீயே வச்சுக்கோ, போ முதல்ல என்று விரட்ட ஹஹாவென சிரித்து விட்டாள் அனுராதா. இலக்கியன் பாவம் விடுங்கோ அவங்கள, இன்னைக்கு சாயந்தரம் வரை நான் உங்க கூட தான் இருப்பேன் என்றாள். வாவ் கிரேட் ராதா என்றவர்கள் வெளியே செல்ல எண்ணி நிலையத்திற்கு வெளியே வந்தனர். ஒரு ஆட்டோவை கூப்பிட்டு வந்த இலக்கியனோ ரூபாவையும் வைஷுவையும் ஏற சொல்லிவிட்டு தன் பைக்கை எடுத்து வந்தான். வெளி விரித்த ராதாவோ, இலக்கியன் உங்களுக்கு பைக்கெல்லாம் ஓட்ட தெரியுமோ என்றாள். நம்பி ஏறு ராதா, உன் உயிருக்கு நான் உத்தரவாதம் தர்றேன் என்றான். ம் அப்படியா என்றவள், உங்க கூட இருக்கும்போது என் உயிர் போனா கூட நேக்கு சந்தோஷம்தான் இலக்கியன் என்றாள். இதை கேட்டவனுக்கு என்னவோ ஒரு நொடி உடலை விட்டு உயிர் பிரிந்து சென்று வந்த உணர்வு. ப்ளீஸ் ராதா, இனி அப்படி சொல்லாத என்றான் வண்டி ஆக்சிலேட்டரை உரும செய்து. ஓ நம்பிட்டேலா? விட்டுருவேனா என்ன? வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு டார்ச்சர் செய்துட்டே இருப்பேன், கவலைப்படாதீர் என்று பயணமானர் வள்ளுவர் கோட்டம் நோக்கி. நால்வரும் சுற்றி சுற்றி பார்க்க, வாவ் ரொம்ப நன்னா இருக்குல்ல என்றாள். ம், நீ இன்னைக்கு தான் வர்றியா என்றான். ம் ஆமா இலா, அப்பா அம்மா பெருசா எங்கேயும் அழைச்சிட்டு போனதில்லை, அது ஒரு கதை விடுங்கோ. நீங்க பின்னாலே வெளிநாட்டுக்கெல்லாம் அழைச்சிட்டு போவீளா என்றாள். எங்க போகணும்னு மட்டும் சொல்லு, இப்பவே கூட்டிட்டு போறேன் என்றவன் பின், அம்மா அது என்ன ஒரு பெரிய கதைன்னு சொன்னியே, அதை சொல்லு முதல்ல, அதை சொல்லும்போது உன் ஃபேஸ் மாறினதை பார்த்தேன் என்றான். அதுவா அது என்று இழுத்தவள், உங்ககிட்ட மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு ஒரு அண்ணா இருக்கார் இலா, இப்போ திருச்சியில தான் இருக்கார். அண்ணா விருப்பப்படி விவாகம் செஞ்சிட்டார். அதான் அப்பா பேசுறதில்ல. அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தையும் பிறந்தது போல தெரியல. குழந்தை பிறந்திருந்தா ஒருவேளை சேர்ந்திருப்பாளா என்னன்னு தெரியல என்றான். ஓ, உங்க அண்ணனும் லவ் மேரேஜா? இன்டர் காஸ்ட்னு ஒத்துக்கலையா உங்க அப்பா என்றான்.
லவ் மேரேஜ் தான், ஆனா இன்டர் கேஸ்ட்னு சொல்ல முடியாது. சேம் ஐயங்கார் தான். ஆனா என்று இழுத்தாள். அவளை உற்று நோக்கியவனோ, ஆனா ஆனா என்ன ராதா சொல்லு என்றான். மன்னி வடகலை வைணவா, நாங்க தென்கலை வைணவா, அதான் அப்பா ஏத்துக்கல என்றாள். எதுவும் புரியவில்லை இலக்கியனுக்கு. கேள்வியாக அவளை பார்க்க புரிந்து கொண்டவளோ, ரெண்டு பேரும் பெருமாளை கும்பிடுறவாதான், மொழிதான் எங்கேயும் பிரச்சனை என்றாள். அதிர்ந்தவாறு அவளை கண்டவனோ, ஏராதா ஒரு பையன், அதுவும் உங்க ஐயங்கார்ல தான் விரும்பி கல்யாணம் செஞ்சிருக்காரு உங்க அண்ணன். ஏதோ கலையோ கிளையோ அது மட்டும்தான் பிரச்சனை. அதுக்கே அஞ்சு வருஷம் பேசலையே. என்னை எந்த தைரியத்துல விரும்பின? உன் அம்மா அப்பா நிச்சயம் ஏத்துக்க மாட்டாங்கன்னு இதுல இருந்து தெரியுது. என்ன பண்ண போற என்றான் தயக்கமாக. தெரியல இலக்கியன், அப்போவே தவறுன்னு மூளைக்கு எட்டினாலும் மனசு கெட்டல. உங்களை பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, அது மட்டும்தான் நினைவுல இருந்தது. மத்த எதுவும் பார்க்க தெரியல. தவறுன்னு தெரிஞ்சாலும் மனசு ஏக்க மறுக்குது என்றாள். ம் என்று அவள் விழிகளில் பொங்கியிருந்த நீரை கண்டவன், ஏராதா உனக்கு பிடிச்ச பெண் கடவுள் பேர் என்ன என்றான். என்ன இலா இது, சாக்ஷாத் ஆண்டாள் தான் என்றாள். ம் அவங்க ஒரு ஐயங்கரால வளர்க்கப்பட்டாங்க, அவங்களுக்கு பிறக்கல சரியா என்றான். ஆ என்றாள். அவங்க படிச்ச பாட்டு ஒன்று பாடு என்றான். அவளோ ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் என்ற திருப்பாவை பாடலை முழுவதுமாக பாட, வாவ் குட் சொல்லு ராதா, இதையே ஆண்டாள் உங்க பாஷையில பாடாம பொதுவான மொழியில பாடியிருக்காங்க என்றான். வெளி விரித்தவாறு அவனை கண்டவள் தெரியல என்றாள். ஏன்னா அவங்க கடவுள் ராதா. கடவுள்னு பார்க்கும்போது அங்க ஜாதி மொழி இனம் எல்லாம் தெரியாது, உண்மையான பக்தி மட்டும்தான் தெரியும். அது போலத்தான் காதலும். இதெல்லாம் பார்த்து வந்தா அதுக்கு பேர் காதலே இல்லை ராதா என்றான். அவனையே விழி விளக்காமல் பார்த்தவளோ, மாடர்னா இருக்கிறேளே, எங்க கடவுளை பத்தியெல்லாம் தெரியாதோன்னு நினைச்சேன், பட் சூப்பர் இல்லா நீங்க என்றாள். பின்ன நேத்து மாறன் உயிரை வாங்கி அவ்வளோ ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கேன் என்று எண்ணினான் இலக்கியன். நன்றி. தொடரும்.